தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு கிரிபட்டி என்று அழைக்கப்படுகிற ஒரு குடியரசு நாட்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். மத்திய பசிபிக் கடலில் அமைந்துள்ள இந்த நாடு ஒரு தீவு நாடாகும். சுமார் 33 தீவுகளை உள்ளடக்கிய இந்த நாட்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இதில் 20 தீவுகளில் மாத்திரமே மக்கள் வசிக்கிறார்கள். சுமார் 1,26,000க்கு அதிகமான மக்கள் இத்தீவுகளில் வசிக்கிறார்கள். இதனுடைய தலைநகரம் தெற்கு டராவா ஆகும். இந்த நாட்டின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இந்த நாட்டிலே 59% கத்தோலிக்கர்கள் இருக்கிறார்கள். ஐக்கிய சபையினர் 22% இருக்கிறார்கள். பிற கிறிஸ்தவர்கள் 16% இருக்கிறார்கள். இன்றைய நாளில் இந்த நாட்டின் மக்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளரத்தக்கதாக நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த கிரிபாட்டி ஆண்டவரே தீவுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த தீவு நாடை ஆண்டவரே இந்த நாளிலே கர்த்தர் நினைவு கூர்ந்து இதை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, 1,26,000க்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தீவிலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள மக்கள் ஆண்டவரே அப்பா உண்மை ஆண்டவரே உண்மையான பக்தியோடு ஆராதிக்கத்தக்கதான கிருபையை தாங்க. நீங்க விரும்புகிற வாழ்க்கைக்குள்ள வாழ்கிற கிருபையை கர்த்தர் அருளிச்சீங்க. ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை தங்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கிற கிருபையை தாங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய கிருபையிலும் ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவிலும் இங்குள்ள மக்கள் வளர கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. கர்த்தர் இந்த மக்களை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இவர்கள் செய்கிற தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிங்க. விவசாயத்தை கர்த்தர் இவர்களுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க ஆண்டவரே. உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிற சுவாமி. இவர்களுக்குள்ளே ஆண்டவரே எந்த ஒரு பாவ பழக்க வழக்கங்களும் காணப்படாதபடிக்கு கர்த்தர் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால இவர்களை கழுவி நீர் பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. அப்பா, உம்முடைய இரண்டாம் வருகையிலே ஆண்டவரே இவர்கள் ஆண்டவரே அப்பா எதிர்கொண்டு வருகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டு இருக்கட்டும் ஆண்டவரே. வாலிபர்கள் கிறிஸ்துவுக்காக எழும்பத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. சிறு பிள்ளைகள் உம்மை ஆராதிக்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. முதியோர்கள் ஆண்டவரே உண்மையோடும் பக்தியோடும் கர்த்தரை தொழுது கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. இந்த தீவு நாடு முழுவதும் கர்த்தருடைய ஆளுகை உண்டாயிருக்கட்டும் ஆண்டவரே. இயற்கையின் சீற்றங்களிலிருந்து கர்த்தர் இந்த ஆண்டவரே தீவு நாடை நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள ஆண்டவரே இந்த தீவு நாட்டின் மீது கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்பட்டு இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.